அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானுக்காக வேண்டி நிறம் அற்ற வெள்ளை சீக்கு சார்பான ஆட்டின் ஒரு வகை இருக்கிறது, அந்த ஆட்டை குர்பான் கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் தாராளமாக கொடுக்கலாம். ஹதீசுகளிலே ஆடு இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த வகையை சார்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. பொதுவாக ஆடு என்று வந்தால் அந்த ஆட்டை குர்பான் கொடுக்கலாம். அந்த ஆடு ஏற்கனவே குர்பானுடைய நிபந்தனைக்குள் வந்திருக்க வேண்டும். நோய்கள் அற்றதாக ஒரு வருட காலம் பூர்த்தியானதாக இருந்தால் அந்த ஆட்டை தாராளமாக கொடுக்கலாம். அதில் எந்தவித தடைகளும் கிடையாது. இப்படி ஒரு தடை இருப்பதாக ஹதீஸ்களிலும் எங்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களிலும் பார்ப்பதற்கு கிடையாது. எனவே ஆட்டுக்கு பல வகைகள் இருக்கலாம், மாட்டுக்கு பல வகைகள் இருக்கலாம், ஒட்டகத்துக்கு பல வகைகள் இருக்கலாம். வகைகள் இருப்பது பெரிதல்ல. ஆனால் எந்த வகையாக இருந்தாலும் பொதுவாக ஆடு என்ற பெயரிலே அழைக்கப்பட்டால் மாடு என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. அதே போல் ஒட்டகம் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த மிருகங்களை தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு எந்தவித தடைகளும் வந்தது கிடையாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.